இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி மிக தெளிவான ஒரு செய்தியை நமக்கு தருகிறது. நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஸோ தாழ்ச்சி என்கிற ஒரு புண்ணியத்தை மறுபடியும் இந்த நாள் நற்செய்தி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாம் தாழ்ச்சியாக வாழ்வதுதான் கடவுளுக்கு உகந்தது என்று அடிக்கடி கேட்டிருப்போம். ஆனால் இந்த தாழ்ச்சியை எப்படி கற்றுக்கொள்வது? ஸோ பல நேரங்களில் நம்ம எல்லாருக்குமே என்ன விருப்பம் இருக்கும் அப்படின்னா, நம்மளை எல்லாரும் மதிக்கணும், நம்மளை எல்லாரும் உயர்வாக பார்க்கணும், நம்மளை முதன்மையான இடத்துல வைக்க வேண்டும். இது எல்லாருக்குமே உரிய ஒரு சோதனை. இந்த சோதனை எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும், எல்லாவற்றையும் துறந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அனைவருக்குமே வரக்கூடிய ஒரு அடிப்படையான சோதனை. என்ன எல்லாரும் மதிக்கணும், என்ன எல்லாரும் முதன்மையான இடத்துல வைக்கணும். நம்ம எவ்வளவுதான் விஷயங்களை கேட்டுட்டு போனாலும் இந்த ஆசை நமக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும் எல்லா சூழ்நிலையிலும். ஏன்னா அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், தாழ்ச்சியை கற்றுக்கொள்ளுங்கள். எனவே நான் இன்றைக்கு ஒரு ஐந்து காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தாழ்ச்சியை நாம் எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? சுருக்கமாக ஒரு ஐந்து விஷயங்கள். ஒன்று, இந்த தாழ்ச்சியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா இயேசுவை முன்மாதிரியாக வைக்க வேண்டும். தயவு செய்து பல நேரங்களில் நிறைய நபர்களை நமக்கு முன்மாதிரியாக வைக்கிறோம். அவங்க ஹீரோவாக இருக்கலாம், ஹீரோயின்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா உலகத்தில் போராடினவங்களாக இருக்கலாம், விடுதலைக்காக பாடுபட்டவங்களாக இருக்கலாம், நம்ம அப்பாவாக இருக்கலாம், நம்ம அம்மாவாக இருக்கலாம். இவங்க எல்லாரையும் நமக்கு முன்மாதிரியாக வைக்கிறோம். ஆனால் தாழ்ச்சியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு மிகச்சிறந்த முன்மாதிரி, எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இயேசு மட்டுமாகத்தான் இருக்க முடியும். இதைத்தான் பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரத்தில் சொல்வார். இயேசு தன்னுடைய அதிகாரத்தை பற்றி கொள்ளாமல் தன்னை வெறுமையாக்கி கடைசி நிலையாகிய இந்த மனித நிலைக்கு இறங்கி வந்தார். எனவேதான் ஆண்டவர் அவரை உயர்த்தினார் என்று பவுலடிகளார் இயேசுவினுடைய தாழ்ச்சியை குறித்து பேசுகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இயேசு அடிமையின் நிலையை பூண்டார். அவர் கடவுள். அவர் நினைத்திருப்பார் என்றால் என்ன நாளும் இந்த உலகத்தில் செய்திருக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. எல்லாருக்கும் முன்பாக தன்னை தாழ்த்தி கொண்டார். அதனுடைய அடையாளமாகத்தான் தான் இறப்பதற்கு முன்பும் கூட பனிரெண்டு சீடர்களுடைய கால்களை ஆண்டவர் கழுவுகிறார். ஒரு முன் அடையாளமாக காட்டுகிறார். எவ்வளவு தன்னை தாழ்த்தி கொள்ள முடியுமோ அவ்வளவு தாழ்த்தி கொண்டார். எனவேதான் இன்றைக்கு அவர் உயர்ந்து நிற்கிறார். உலகமே அவரை வாழ்த்தி கொண்டிருக்கிறது, அவரை கடவுளாக பார்த்து கொண்டிருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில நம்ம தாழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் ஒரு நல்ல முன் அடையாளம் இயேசுவாக மட்டும்தான் இருக்க முடியும். எனவே இயேசுவை உன்னுடைய முன்மாதிரியாக வைத்துக் கொள்ளுங்கள். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்மை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம தாழ்ச்சியா இருக்கணும்னா நான் யாரு, என்னுடைய பலவீனம் என்ன, என்னுடைய வீக்னஸ் எங்கெல்லாம் இருக்குது, நான் எவ்வளவு சிறுமையானவன். நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது நியாயப்படி பார்த்தோம் அப்படின்னா. ஆனால் நாம தான் நம்மளை ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிறோம். நாம பெரிய ஆள் எங்க தெரியுமா? நம்ம வீட்டுக்குள்ள இருக்கலாம், இல்லைன்னா நம்முடைய தெருவில் நம்ம பெரிய ஆளாக இருக்கலாம், இந்த ஆலயத்திற்கு வருகிற பொழுது நான் பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் மற்ற இடத்துக்கு போனோம்னு வச்சுக்காங்களேன், நான்லாம் பூஜ்ஜியத்திலும் பூஜ்ஜியம், ஒண்ணுமே கிடையாது. இந்த பங்கு சமூகத்தில் வேணா என்னை பெருமையாக நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பார்வையில் என்னை நான் பார்ப்பேன் என்றால் நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை, பூஜ்ஜியம் கூட கிடையாது, பூஜ்ஜியத்தையும் கீழே தான் நாம. ஆனால் நாம நம்மளை ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம், நாம தான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறோம், எல்லாருக்கும் முன்னாடியும் நம்ம பெரியவங்களா நிற்கணும்னு நினைக்கிறோம். இல்லை, நாம் ஒன்றுமே இல்லை என்பதை நம்முடைய உணர்வையும் நம்முடைய பலவீனத்தையும் நம்முடைய குற்றத்தையும் நான் யார் என்பதையும் நான் தெரிந்து கொள்வேன் என்றால் நிச்சயமாக நம்மை நாமே தாழ்ச்சியாக நடத்தி கொள்வோம். இரண்டாவது விஷயம், நம்மை நாமே அறிந்து கொள்கிற பொழுது நம்முடைய பலவீனத்தை, குற்றம், குறைகளை, நம்முடைய லிமிட்டட்னஸ், நம்ம ஒண்ணுமே இல்லாததை புரிகிற பொழுது நாம தாழ்ச்சியாக வாழ முடியும். மூன்றாவது, எல்லா மனிதர்களையும் பாசிட்டிவாகவே பாருங்க. நம்ம பார்க்கிற யாரையுமே நல்லவர்களாக, நல்லது செய்பவர்களாக, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நன்மை தனங்களை பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்றால் நிச்சயமாக இந்த தாழ்ச்சி என்கிற புண்ணியம் தானாகவே நம்மை வந்துவிடும். பல நேரங்களில் நம்மகிட்ட ஈகோ நிறையா இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்தவங்க இருக்கக்கூடிய குறைபாடுகளை மட்டுமே பார்த்து கொண்டே இருக்கிறோம். அவங்க இப்படி, இவங்க இப்படி, அவங்ககிட்ட அந்த குறைபாடு இருக்கிறது, அவங்க அதுல மோசம், இப்படி எல்லாவற்றிலும் அடுத்தவர்களை குறைபடுறதுனால நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளாம ரொம்ப உயர்வாகவே பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் மாற்றி பார்த்தோம் என்றால் அடுத்தவங்க இருக்கக்கூடிய நன்மைத்தனங்கள், அடுத்தவங்க இருக்கக்கூடிய ரொம்ப நல்ல விஷயங்கள், இவற்றை எல்லாம் அவங்க தப்பு பண்ணுனா கூட அதை கூட நல்லதாக நாம் பார்ப்போம் என்றால் நிச்சயமாக தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை நாம கற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், அடுத்தவர்களை நிறைய பாராட்ட வேண்டும். அவங்க என்ன செஞ்சாலும் நாம பாராட்டணும். அவங்கள தேடி சென்று நீங்க இன்னைக்கு நல்லது பண்ணீங்க, உங்களுக்கு பாராட்டு. கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இன்னைக்கு ஒருத்தவங்க ரீடிங் வாசிக்கிறவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா நல்ல பாட்டு பாடுறவங்களாக இருக்கலாம், யாராவது ஜெபம் சொல்றவங்களாக இருக்கலாம், உங்க வீட்டில் நன்றாக சமைக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்படி அடுத்தவங்களை பாராட்டுகிற பொழுது நிச்சயமாக இந்த தாழ்ச்சி என்கிற புண்ணியம் நமக்குள்ள நிறையவே வளரும். அதுபோல அடுத்தவங்களை தேடி சென்று உதவிகளை கேட்பது. உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா தேடி போய் அடிப்படை தேவையாக இருக்கிற பொழுது எனக்கு இந்த உதவி தேவை, உங்களால் செய்ய முடியுமா என்று நாம் கேட்கிற பொழுது இந்த தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை நாம பெற்றுக்கொள்ள முடியும். நான்காவது விஷயம், அடுத்தவர்களை பாராட்டுவது, நமக்கு உதவி தேவைப்படுகிற பொழுது அடுத்தவர்களை தேடி சென்று உதவி கேட்பது. ஐந்தாவது விஷயம், அடுத்தவங்க பேசும்போது காது கொடுத்து கேட்க வேண்டும்.
பல நேரங்களில் நாம தான் பேசிக்கிட்டே இருப்போம். எப்படி பூசையில் நான் மட்டுமே பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா பல நேரங்களில் எனக்கு அப்படி எண்ணங்கள்லாம் ஓடும். திருப்பலி எடுத்துட்டோன்னு வச்சுக்காங்களேன், அரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம் நான் தான் பேசிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அஞ்சு நிமிஷம் தான் ஆமேன் அல்லேலூயா ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, இந்த பதில்களை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த நடைமுறைகளை கூட பல நேரங்களில் மாற்ற வேண்டும் என்று நான் பல நேரங்களில் நினைப்பேன். ஏன்னா இப்படி நிறைய பேசுறதுனால தான் நாம் பெரிய ஆளு அப்படிங்கிற எண்ணம் கூட வருகிறது. நிறைய விஷயங்களை காது கொடுத்து கேட்போம் அப்படின்னா நிச்சயமாக தாழ்ச்சி என்கிற புண்ணியம் நம்மளை ஒட்டி கொள்ளும் என்று இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஐந்து விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தாழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஒன்று, தாழ்ச்சியை உருவான இயேசுவை முன்மாதிரியாக வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, உங்களுடைய பலவீனத்தை, உங்களுடைய குற்றங்களை நீங்கள் எவ்வளவு குறைவானவர்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றால் தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவது, அடுத்தவரை நிறைய பாராட்டுங்கள். உதவிகள் தேவைப்படுகிற பொழுது அடுத்தவர்களை தேடி சென்று எனக்கு இந்த உதவி தேவை என்று நீங்கள் கேட்கிற பொழுது தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நான்காவது விஷயம், அடுத்தவர்களை எப்பொழுதுமே பாசிட்டிவாகவே பாருங்க. அவங்க நல்லவங்க, அவங்க நல்லது செய்கிறாங்க, அவங்க சிறப்பானவங்க என்று அடுத்தவர்களை பாசிட்டிவாகவே நீங்கள் பார்க்கிற பொழுது தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை பெற முடியும். ஐந்தாவது விஷயம், நிறைய கேளுங்க, நிறைய பேசாதீங்க. நிறைய கேட்கிற பொழுதும் நாம் தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அறிவுறுத்தி மிக அற்புதமான இறை வார்த்தையை சொல்கிறார். உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்கிற பொழுது நிச்சயமாக என்னை போல் நீங்களும் உயர்த்தப்படுவீர்கள் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கும் கொடுக்கிறார். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.